வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாம் பருவத்துக்கான விடைகள் பார்க்க போகிறோம். முதல் யூனிட் உலகலாம் தமிழர்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உலகலாம் தமிழர்கள், மதுமிதாவின் இலங்கை பயணம். இங்கே வந்து முதல் ஒரு 4-5 பக்கம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இலங்கை சிங்கப்பூரை பற்றி அதை வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி மாணவர்கள் எளிமையாக புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு ஒரு ஸ்டோரி போல் இலங்கை நாட்டையும் சிங்கப்பூர் நாட்டையும் அவர்கள் வந்து நல்லா விளக்கியிருக்காங்க. அதை கவனமாக வாசிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா India, England, America, Australia, Ilangai, Singapore, Mauritius நாடுகளுக்கான அந்த பண மாதிரிகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து எக்ஸசைஸ் 1.1ல் 1000 தூண்களை கொண்ட ஆசியாவிலேயே புகழ்பெற்ற கோவில் எதுனா கோணேஸ்வரம் கோயில். அடுத்து தமிழர்கள் இலங்கைக்கு செல்ல காரணம் தேயிலை தோட்ட வேலையின் காரணமாக சென்றாங்க. தமிழ் மொழியை அலுவலக மொழியாக கொண்டுள்ள ஒரு வெளிநாடு எது அப்படின்னா அது இலங்கை. கோணேஸ்வரம் கோயிலின் சிறப்பு என்னதுன்னா 1000 தூண்கள். இங்கே தவறான இணையை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. இலங்கை தமிழ் அலுவலக மொழி, இலங்கை 1000 தூண்கள் உள்ள கோவில், இலங்கை நாணயங்களில் தமிழ் உள்ளது. இதெல்லாமே சரிதான். இலங்கை ஜொகூர் பாலம் என்பது மட்டும்தான் தவறான இணை. அதனால் அதை நம்ம சூஸ் பண்ணிக்கிடணும். இப்போது சிங்கப்பூர் தமிழர்களின் கடின உழைப்பின் அடையாளங்களாக இருக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நேம். அந்த பிக்சருக்கு ஏற்ற பெயர்களை நம்ம எழுதணும். முதல்ல இருக்கிறது ஜொகூர் பாலம், அடுத்து புனித ஆண்ட்ரூ கதீட்ரல், மாரியம்மன் கோவில், கல்லாங் விமான நிலையம், செம்பவாங் கப்பல் தளம். சரியா, அதை எழுதிக்கிடணும், கப்பல் கட்டும் தளம். இப்போ இந்த பணத்தாள்களை பார்த்து தமிழ் மொழி இடம்பெற்றுள்ள நாடுகளை வட்டமிட சொல்லியிருக்காங்க. இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மொரீஷியஸ். அந்த நாடுகளை வட்டமிட்டுட்டு அதுக்கான பெயர்களை நம்ம இங்கே எழுதிடணும். படிப்பேன் எழுதுவேன் பக்கம் எண் 104 இருக்கிற அந்த மலேசியாங்கிற தலைப்பின் கீழே இருக்கிற அந்த பேராகிராஃப்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிற்கும் மலேசியாவிற்கும் இடையிலான உறவு எத்தனை ஆண்டுகளுக்கு மேற்பட்டது? 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. மலேசியா தமிழ்நாடு இடையிலான வாணிப உறவை குறிக்கும் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தின் பெயர் என்னதுன்னா லிகோர். மலேசியாவில் கொண்டாடப்படும் இந்து பண்டிகை தைப்பூசம். கெடா மாநிலம் தமிழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கடாரம் என்று அழைக்கப்படுகிறது. எண்ணிக்கை அடிப்படையில் மலேசிய நாட்டு மக்கள் தொகை குறித்த சரியான வரிசை எதுனா மலாயர்கள், சீனர்கள், தமிழர்கள். இங்கே இருக்கிற இந்த வரைபடத்தில் இருந்து நாணயங்கள்லேயோ அல்லது பயிற்று மொழிகள்லையோ அலுவலக மொழிகளிலோ தமிழை கொண்டிருக்கும் நாடுகளுடைய பெயர் என்னதுன்னா Ilangai, India, Singapore, Malaysia, Mauritius.
தமிழ் பயிற்று மொழியாக இருக்கலாம், அல்லது நாணயங்களில் இருக்கலாம், அல்லது அலுவலக மொழியாக இருக்கலாம். அப்படிப்பட்ட நாடுகளை மட்டும் இங்கே எழுதணும். அடுத்து பாருங்கள், நாடுகளுக்கு உரிய சிறப்புகளை எடுத்து எழுதுக. இப்போது கொடுத்துருக்கிறத வந்து ரெண்டு நாட்டுகளுக்கும் அந்தந்த நாடுகளுடைய சிறப்புகளை பொறுத்து எழுதணும். மலேசியானா பத்துமலை முருகன் கோவில், தைப்பூசம், உலகத்தமிழ் மாநாடு. மொரீஷியஸ் அஞ்சல் அருங்காட்சியகம், போர்ட் லூயிஸ், மக்கள் தொகையில் 10 விழுக்காடு தமிழர்கள். இது வந்து ரெண்டையும் பிரித்து எழுதிடலாம். இப்போ நானே செய்வேன். நாணயங்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ள நாடு எதுனா Mauritius. Sir Thomas Stamford Raffles என்பவரால் நவீனமயமாக்கப்பட்ட நாடு எது அப்படின்னா சிங்கப்பூர். பின் வருவனவற்றுள் எந்த நாட்டில் தமிழ் மொழி ஒரு பயிற்று மொழியாக உள்ளது அப்படின்னா மலேசியா. இலங்கையின் தலைநகரம் கொழும்பு. ஆசியாவிலேயே புகழ்பெற்ற கோணேஸ்வரம் கோவில் எங்கு உள்ளது அப்படின்னா இலங்கை. பண்டைய காலங்களில் கடல் பயணங்கள் மேற்கொண்டதற்கான காரணம் மேற்கண்ட பத்தியில் குறிப்பிடப்படாதது. குறிப்பிடப்படாதுன்னா உணவுப் பொருட்களை சேகரித்தல் தான். மீதி மூணுமே அந்த பேராகிராஃபில் இருக்குது. அப்புறம் இந்தியாவுடன் அதிக வாணிப தொடர்பு கொண்டிருந்த நாடு எதுனா கிரேக்கம். ஒரு ஆண்டில் எத்தனை கப்பல்கள் இந்தியா கிரேக்கம் இடையே சென்று வந்தன அப்படின்னா அது வந்து 100 கப்பல்கள் சென்று வந்தன. கடல் வாணிபத்தில் புகழ்பெற்ற அரசர்கள் யார் யாரெல்லாம்னா சங்ககால தமிழரசர்கள் தான் புகழ்பெற்ற அரசர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.